வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். விக்கிரவாண்டியில் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் இன்று மாலையுடன் ஓய்கிறது பிரச்சாரம். இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் அரசியல் கட்சியினர் தீவிரம். திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். தமிழக அரசின் நலத்திட்டங்களை பட்டியலிட்டு பிரச்சாரம் செய்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேண்டுகோள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேமுதிக தொண்டர்கள் வாக்களிக்காமல் புறக்கணிப்பார்கள். தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பேட்டி. முதலமைச்சர் ஸ்டாலினின் புதுக்கோட்டை பயணத்திட்டம் திடீர் ரத்து. அமைச்சர் ரகுபதி இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க இருந்த நிலையில் அறிவிப்பு. படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடல் பொத்தூரில் நல்லடக்கம். புத்த மத வழக்கப்படி ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு இறுதிச் சடங்குகள் செய்து மரியாதை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் சூழலில் இருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழகத்தில் அரசியல் கொலைகள் அதிகரித்துள்ளதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை பேட்டி. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தல். உளவுத்துறை ஒழுங்காக வேலை செய்திருந்தால் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்திருக்காது. உளவுத்துறை முழுவதும் விக்கிரவாண்டி தொகுதியில் முகாமிட்டுள்ளதாகவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சனம். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹுவா மொய்த்ரா மீது புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு. தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் ரேகா சர்மாவை அவமதிக்கும் வகையில் பேசியதாக புகார். பிரான்ஸ் தேர்தல் முடிவுகளில் இழுபறி. யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் அதிக இடங்களில் இடதுசாரி கூட்டணி முன்னிலை. தமிழகம் மற்றும் புதுவையில் வருகிற பதிமூன்றாம் தேதி வரை லேசான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இந்தியா தென்னாப்பிரிக்கா மகளிர் அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ரத்து. இந்திய அணிக்கு நூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் கைவிடப்பட்டது. இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் ஜிம்பாப்வேவை வீழ்த்தியது இந்தியா. நூறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அசத்தல். டிஎன்பிஎல் தொடரில் நேற்று இரண்டு லீக் போட்டிகள். நெல்லை மற்றும் கோவை அணிகள் வெற்றி. இனி விரிவான செய்திகள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு வருகிற பத்தாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் அரசியல் கட்சியினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இன்று மாலைக்கு பிறகு தொகுதி ஆட்களை தவிர மற்றவர்கள் வெளியேற வேண்டும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று அவரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார்.
எப்படி பத்தாம் தேதி வாக்குப்பெட்டியில் அன்னியூர் சிவாவுடைய பெயர் முதல் இடத்துல இருக்கோ, அதே மாதிரி வாக்கு எண்ணிக்கையின் போது பதிமூணாம் தேதி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல குறைந்தது ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த உங்களுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்பதால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேமுதிக தொண்டர்கள் வாக்களிக்காமல் புறக்கணிப்பார்கள் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார்.
தேர்தல் கமிஷன் மேல் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால எங்களுடைய எதிர்ப்பை பதிய வைக்க தான் நாங்கள் புறக்கணிச்சிருக்கோம். தலைமையினுடைய முடிவு எதுவோ அதுதான் தொண்டர்களின் முடிவு. புறக்கணிப்பு என்றாலும் ஒண்ணுதான், வாக்களிக்க செல்லவென்றால் எல்லாமே ரெண்டு ஒரே மீனிங் தான்.
பொதுமக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கும் இன்றைக்கு பாதுகாப்பில்லாத ஒரு காட்டாட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக அமமுக பொதுச் செயலாளர் டி டிவி தினகரன் விமர்சித்துள்ளார். விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட கெடார் மற்றும் நேமூர் பகுதிகளில் பாமக வேட்பாளர் சி அன்புமணியை ஆதரித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர், இளைஞர் எல்லாம் போதைக்கு அடிமையாகி கூலிப்படைகளாக மாறுகின்ற அளவிற்கு நாடு கெட்டுப்போய் வருவதாக வேதனை தெரிவித்தார். விக்கிரவாண்டியில் பாமக வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரித்த சரத்குமார் தனது மகள் திருமணத்திற்கு எண்ணூறு கோடி ரூபாய் செலவு செய்து விட்டதாக தெரிவிக்கிறார்கள். அது எங்கே இருக்கிறது என்று எனக்கு தெரியாது என கூறினார். தெரு தெருவாக சைக்கிளில் பேப்பர் போட்டவன் மக்களால் உயர்த்தப்பட்டு சுப்ரீம் ஸ்டாராக உள்ளதாகவும் இப்போது விட்டால் கூட மூட்டை தூக்கி பிழைப்பேன் என்றும் தெரிவித்தார். அமைச்சர் ரகுபதி இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொள்வதாக இருந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் இருந்து தனி விமானம் மூலம் திருச்சி சென்று அங்கிருந்து புதுக்கோட்டை அருகே சிவபூராத்தில் நடைபெறும் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக முதல்வரின் நிகழ்ச்சி நிரல் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் திடீரென நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது. சென்னை பெரம்பூரில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் அவரது உடல் நள்ளிரவில் அடக்கம் செய்யப்பட்டது. பந்தர் கார்டனில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் உடல் பின்னர் ஊர்வலமாக திருவள்ளூர் மாவட்டம் பொத்தூரை அடுத்துள்ள ரோஜா நகருக்கு எடுத்து வரப்பட்டது. சுமார் எட்டு மணி நேர இறுதி ஊர்வலத்தில் திரளானோர் கலந்து கொண்டனர். பின்னர் புத்த மத வழக்கப்படி சடங்குகள் செய்யப்பட்டு மனைவி, உறவினர்கள், அரசியல் தலைவர்கள் மற்றும் பிரபலங்கள் இறுதி மரியாதை செலுத்தினர். அதன்பின் ஜெய்பீம் கோஷம் முழங்க ஆம்ஸ்ட்ராங் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் சூழலில் இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அண்மை காலமாக பல்வேறு அரசியல் தலைவர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசு அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது.
தமிழகத்தில் அரசியல் கொலைகள் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
கூலிப்படைகளை வைத்து கொலை செய்வது, அரசியல் கொலைகள் அதிகரித்திருக்கிறது. இது திராவிட மாடலா, தினம் ஒரு கொலை மாடலா என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் நியாயம் கிடைக்க வேண்டும். இல்ல சிபிஐ விசாரணை நிச்சயம் தேவை.
உளவுத்துறை ஒழுங்காக வேலை செய்திருந்தால் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்திருக்காது என்று குற்றம் சாட்டியுள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உளவுத்துறை முழுவதும் விக்கிரவாண்டி தொகுதியில் முகாமிட்டுள்ளதாகவும் விமர்சித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை உளவுத்துறையும் விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்குது. அவங்களோட அவங்களோட வேலையை சரியான முறையில் கடைபிடிக்கல. அவங்க மட்டும் அவங்க வேலையை செஞ்சுருந்தாங்கன்னா இந்நேரம் ஆம்ஸ்ட்ராங் வந்து உயிர் விட்டிருக்க மாட்டார், கொலை செய்யப்பட்டிருக்க மாட்டார்.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் தமிழகத்திற்கு தலைகுனிவு என்று வேதனை தெரிவித்துள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ஒரு கும்பல் ஒரு தேசிய தலைவரை வெட்டி கொல்லக்கூடிய தைரியம் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கின்றது என்றால் மிகப்பெரிய தலைகுனிவாகவே தமிழகத்திற்கு இருக்கிறது. தமிழக அரசு இது போன்ற செயல்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும்.
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என பூவை ஜெகன்மூர்த்தி வலியுறுத்தியுள்ளார். மறைந்த ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கொலை செய்தவர்களுக்கும் காவல் நிலையத்தில் சரணடைந்தவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கொலையை நேரில் பார்த்தவர்கள் கூறுவதாக தெரிவித்தார். இதனால் உண்மை குற்றவாளிகள் யார் என சந்தேகம் எழுந்துள்ளதாக கூறிய அவர், சிபிஐ விசாரணை வேண்டும் என அனைவரும் கேட்டுள்ளதாக தெரிவித்தார். அடுத்ததாக ஒருவரிச் செய்திகள். திண்டுக்கல்லில் வீட்டில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த ரவுடி வினோத்தை மூன்று பேர் கும்பல் வெட்டி கொலை செய்துள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் சுல்லான் என்பவரை கொலை செய்த வழக்கில் வினோத் தற்போது ஜாமீனில் வெளியே வந்திருந்த நிலையில் பழிக்கு பழியாக இந்த கொடூரம் அரங்கேறியுள்ளது. திருச்சி அருகே திருவளர்ச்சோலையில் இருதரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் ஐந்து பேருக்கு கத்திக்குத்து விழுந்த நிலையில் நெப்போலியன் என்பவர் உயிரிழந்தார். பட்டாசாலை வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகையை தமிழக அரசு உயர்த்தி வழங்க வேண்டும் என திருச்சி எம்பி துரை வைகோ வலியுறுத்தியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஆன்லைன் ஆப் மூலம் திருமண மோசடியில் ஈடுபட்ட இளம்பெண் மற்றும் தரகரை போலீசார் தேடி வருகின்றனர். இளைஞர் ஒருவர் ஆன்லைன் ஆப் மூலம் பழகி இளம்பெண்ணை திருமணம் செய்த நிலையில் அவர் ஏற்கனவே நான்கு பேரை மணந்திருப்பது அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. சேலம் எடப்பாடி அருகே ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்தில் லட்சக்கணக்கான ரூபாய் இழந்த விரக்தியில் விசைத்தறி தொழிலாளி அங்கமுத்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் பொழுதுபோக்கிற்காக இருசக்கர வாகனங்களை திருடி வந்த பொறியியல் பட்டதாரி கௌதம் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்து பனிரண்டு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. திருச்சி அருகே நகைக்கடையில் போலி தங்க கட்டிகளை கொடுத்து ஏமாற்றிய ஏழு பேர் வாகன சோதனையில் சிக்கினர். அவர்களை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே குடியிருப்பு பகுதியில் பிளாஸ்டிக் குடம் தயாரிக்கும் ஆலை அமைக்கப்பட்டுள்ளதால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் ஆக்கிரமிப்பு அகற்றும் போது தீக்குளித்த இளைஞர் உயிரிழந்த நிலையில் அவரது தாயார் மயக்கமடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மகனின் மரணத்திற்கு நீதி கேட்டு உடலை வாங்க மறுத்த அவர் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது மயங்கி விழுந்தார்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள கணக்கன்பட்டி ரயில் நிலையத்தை புதுப்பித்து மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆன்லைனில் பொருட்கள் விற்பனை செய்வதாக கூறி பலரிடம் லட்சக்கணக்கில் மோசடி செய்த வழக்கில் சென்னை கொரட்டூரைச் சேர்ந்த ஜெயக்குமார் என்பவரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே கந்துவட்டிக்காக காரில் கடத்திச் செல்லப்பட்ட குடும்பத்தை போலீசார் மீட்டனர். இந்த சம்பவத்தில் ஆறு பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உணவு தேடி வாழைத்தோட்டத்திற்குள் புகுந்த காட்டு யானை ஒன்று சேற்றில் சிக்கி உயிரிழந்தது. தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் ரேகா சர்மாவை அவமதிக்கும் வகையில் பேசியதாக திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹுவா மொய்த்ரா மீது புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிரான்ஸ் தேர்தல் முடிவுகளில் இழுபறி நீடிக்கிறது. யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் பெருவாரியான இடங்களில் இடதுசாரி கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. ஆளும் கட்சியும் கணிசமான இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதனிடையே தற்போதைய பிரதமர் அட்டல் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். மிகவும் புகழ்பெற்ற இத்தாலியின் மவுண்ட் எட்னா எரிமலை வெடித்துச் சிதறியது. ரோம் நகரில் இருந்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிசிலி தீவில் அமைந்துள்ள எட்னா எரிமலை இதற்கு முன்பும் பலமுறை வெடித்துள்ளது. நடிகர் அஜித்குமார் நடிப்பில் உருவாகி வரும் விடாமுயற்சி திரைப்படத்தின் செகண்ட் லுக் போஸ்டர் வெளியாகியுள்ளது. தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் வருகிற பதிமூன்றாம் தேதி வரை லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா மகளிர் அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ரத்து செய்யப்பட்டது. இந்திய அணிக்கு நூற்று எழுபத்தி எட்டு ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்த நிலையில் மழை குறுக்கிட்டது. இதனால் ஆட்டம் கைவிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஜிம்பாப்வேவிற்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இந்திய அணி நூறு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் இரு அணிகளும் சமநிலையில் உள்ளது. டிஎன்பிஎல் கிரிக்கெட் தொடரின் நான்காவது லீக் போட்டியில் நெல்லை அணி வெற்றி பெற்றது. எதிர்த்து விளையாடிய சேப்பாக் அணியை மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இதேபோல் திருப்பூர் அணிக்கு எதிரான ஐந்தாவது லீக் போட்டியில் கோவை அணி ஒரு ரன் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விக்கிரவாண்டியில் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் இன்று மாலையுடன் ஓய்கிறது பிரச்சாரம். இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் அரசியல் கட்சியினர் தீவிரம். திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். தமிழக அரசின் நலத்திட்டங்களை பட்டியலிட்டு பிரச்சாரம் செய்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேண்டுகோள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேமுதிக தொண்டர்கள் வாக்களிக்காமல் புறக்கணிப்பார்கள். தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா பேட்டி. முதலமைச்சர் ஸ்டாலினின் புதுக்கோட்டை பயணத்திட்டம் திடீர் ரத்து. அமைச்சர் ரகுபதி இல்ல திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க இருந்த நிலையில் அறிவிப்பு. படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடல் பொத்தூரில் நல்லடக்கம். புத்த மத வழக்கப்படி ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு இறுதிச் சடங்குகள் செய்து மரியாதை.
தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் சூழலில் இருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தமிழகத்தில் அரசியல் கொலைகள் அதிகரித்துள்ளதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை பேட்டி. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தல். உளவுத்துறை ஒழுங்காக வேலை செய்திருந்தால் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்திருக்காது. உளவுத்துறை முழுவதும் விக்கிரவாண்டி தொகுதியில் முகாமிட்டுள்ளதாகவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சனம். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹுவா மொய்த்ரா மீது புதிய குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு. தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் ரேகா சர்மாவை அவமதிக்கும் வகையில் பேசியதாக புகார். பிரான்ஸ் தேர்தல் முடிவுகளில் இழுபறி. யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் அதிக இடங்களில் இடதுசாரி கூட்டணி முன்னிலை. தமிழகம் மற்றும் புதுவையில் வருகிற பதிமூன்றாம் தேதி வரை லேசான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இந்தியா தென்னாப்பிரிக்கா மகளிர் அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ரத்து. இந்திய அணிக்கு நூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் கைவிடப்பட்டது. இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் ஜிம்பாப்வேவை வீழ்த்தியது இந்தியா. நூறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அசத்தல். டிஎன்பிஎல் தொடரில் நேற்று இரண்டு லீக் போட்டிகள். நெல்லை மற்றும் கோவை அணிகள் வெற்றி. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.